அந்த மஹப்பத்திற்கு தடை போட, அளவு போட, ஒரு வரைகோடு விதிக்க இதுக்கு அதுவும் அனுமதிக்கலை. அதை தளர்த்துனாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஹப்பத்துடைய காரணத்தில் நடக்கும் என்றால். இதை எந்த சஹாபாக்களும் கூட இதை மறுத்து பேசலை, யாருமே இது தப்புன்னு சொல்லலை. மஹப்பத்துடைய அடிப்படையில் செய்கிறாங்களா விட்டுருங்கன்னாங்க. இன்னைக்கு தான் இவன் வெறும் வேதாந்தம் பேசுறானுங்க. அவனுக்கு மஹப்பத்தில் விட்டுட்டு போயிடலாம், பிடிக்கல விட்டுட்டு போகலாம், படிக்கிறவங்களையாவது விட்டுட்டு போயிடலாம். பெரிய வாட்ஸ்அப்பில் இவ்வளவு பெரிய இதை அனுப்பிச்சிட்றானுங்க. இதெல்லாம் நீங்களா சிறுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, குஃபுர் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, மௌலுது ஓதுனதை வச்சு இப்படி அனுப்பிச்சு மக்களுக்கு மத்தியில் ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடிய செயலை சில பேர் தெரிஞ்சோ தெரியாமலோ மூடத்தனத்தினாலேயோ அல்லது மூர்க்கத்தனத்தினாலேயோ செய்துக்கிட்டு இருக்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வழிமுறையில் அப்படி இல்லை சகோதரர்களே. ஹதீஸில் பார்க்குறோம், ஒரு பெண்மணி வந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட, திருமதி ஷெரீஃபில் ஹதீஸ் இருக்குது. வந்து சொன்னாங்க, நாயகமே தாங்க யுத்தத்துக்கு போனீங்க, வழி அனுப்புறதுல நானும் இருந்தேன். அந்த பொம்பளை சொல்லுது, ஒரு நீக்ரோ பெண்மணி, கருப்பினத்தை சேர்ந்த பெண்மணி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்து முன்னால் வந்து யுத்தத்தை விட்டு திரும்பி வந்ததுக்கு பிறகு அவங்க முன்னால் நின்ற பெண்மணி சொன்னாங்க, சஹாபிய பெண்மணி, ரசூலுல்லாஹ் தாங்க யுத்தத்துக்கு போனீங்க, போகும்போது எனக்கு மனசு கலங்குச்சு, நபி யுத்தத்துக்கு போறாங்களே, அங்கே என்ன நிலை ஏற்படுமோ, எத்தனையோ நபிமார்கள் ஷஹீதாக்கப்பட்டாங்க, எங்க நபியும் ஷஹீதாயிட்டா எங்களுக்கு என்ன நிலைமையாகும், இந்த வருத்தம் எனக்கு வந்துச்சு, பயம் வந்துச்சு உங்க மேல இருக்கக்கூடிய அன்பின் காரணத்தினால. அதனால நான் அல்லாஹ் இடத்துல ஒரு நேர்ச்சை செஞ்ச நாயகமே, சலாமத்தா நீங்க யுத்தத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டு வெற்றியோடு நீங்க திரும்பி வந்தா ஒரு நேர்ச்சை அல்லாட்ட செஞ்சிருக்கிறேன், அந்த நேர்ச்சியை நிறைவேற்றுறதுக்கு அனுமதி கொடுங்கன்னுச்சு. சல்லாலிசன் கேட்டாங்க, என்னம்மா நேர்ச்சை செஞ்சேன்ட்டு. நீங்க சலாமத்தா வந்து சேர்ந்துட்டீங்கன்னு சொன்னா கூட்டத்தில் உக்காந்து உங்க முன்னால உக்காந்து தஃப் அடிச்சு, அது என்ன சொல்லுவீங்க, தஃப் தானே இந்த அடிக்கிறாங்களே, அந்த தஃப் அடிச்சு நான் பாட்டு பாடுவேன், உங்களை புகழ்ந்து பாட்டு பாடுவேன் அப்படின்னு நேர்ச்சை பண்ணேன். இப்போ அல்லாஹ் உங்களை சலாமத்தாக கொண்டு வந்துட்டான், என்னுடைய நேர்ச்சியை நான் நிறைவேற்ற விரும்புகிறேன், அனுமதி கொடுங்கட்டாங்க. இங்கே யோசிக்க வேணும், பொம்பளை எல்லாரும் முன்னாலேயும் உட்காந்து தஃப் அடிச்சு பாட்டு வேற பாடினா அது நபி கேட்டா எப்படி இருக்கும்? ஒரு பெரிய பெண்மணி தான், அதனால தான் அவங்க கேட்குறாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசிக்கிறாங்க, இப்போ இந்த பெண்மணியுடைய என்ன காரணம்னு யோசிக்கிறாங்க. பாருங்க, அங்கேயும் அங்கேயும் சொல்றாங்க, இன் குந்தி நதர்த்தி ஃபத்ரிபி வ இல்லா ஃபலா தஃஅலி. அம்மா, நீ சொல்றதுடைய உணர்வை பார்த்தா என் மேல இருக்கக்கூடிய மஹப்பத்தினால இது செய்யறது மாதிரி தெரியுது, உண்மையிலேயே இப்படி நேர்ச்சை செஞ்சிருந்தேன்னா உன் நேர்ச்சியை நிறைவேற்றினாங்க.
அப்படி இல்லை சமாளித்து சொல்றேன்னா வேண்டாம், செய்யாதீங்க. உண்மையிலேயே என் மேல இருக்கிற மஹப்பத்தினால இந்த நேர்ச்சியை செஞ்சிருக்கிறீங்கன்னு சொன்னா, இன் குந்தி நதர்த்தி ஃபல்ரிபி, நதுர் இருந்துச்சு நேர்ச்சை இருந்துச்சுன்னா உங்க நேர்ச்சையை நிறைவேற்றுங்க. நாங்க பாருங்க இது. அப்போ ஒரு சிறந்தது செய்யலாம், எந்த தடையும் இல்லைன்னா ரசூலுல்லாஹ் இப்படி சொல்ல வேண்டிய தேவையில்லை. உண்மையிலேயே நேர்ச்சை வந்திருந்தா செய்யுங்க, இல்லாட்டி வேணான்னு தடுக்க வேண்டியதில்லை. அப்போ மஹப்பத் இருக்குது, வழிமுறை தவறா கூட இருக்கலாம், அதை திருத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதை மஹப்பத்தை சகிச்சு சொல்றாங்க, மஹப்பத்துடைய காரணத்தில் இருந்தாலும் செஞ்சுக்க. ஒரு சஹாபி அபூ பக்ரா ரலியல்லாஹு, அபூ பக்ர் அல்ல, அபூ பக்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருக்குல இருந்தாங்க. அந்த சஹாபி ருக்குவை பெற்றுக்கணும், நபியுடைய ருக்குல நம்ம வந்து சேர்ந்துடணும்னு சொல்லி அங்கிருந்து வரும்போது ஒரு மூணு சஃப்புக்கு அங்கிட்டே ருக்குவுக்கு போயிட்டார். சப்புல வந்து சேர்றதுக்கு முந்தைய ருக்குல இருந்த மாணிக்கு அப்படியே ருக்குலேயே நடந்து சப்புல வந்து சேர்ந்தார். அவருக்காரன் நம்மளை மாதிரி இல்லை, ரக்கத்து விட்டு போச்சுன்னா இன்னொரு தடவை எந்திரிச்சு யார் தொழுகிறது அப்படி எண்ணத்தில் அவர் வரல. அவர் வந்து அது நான் எந்திரிச்சு தொழுதா ஏன் ரக்காத்து ஒன்றா போயிடும், நபியுடைய ருக்கு கிடைச்சிருந்துச்சுன்னா முழு தொழுகையும் நபிக்கு பின்னால் தொழுதுதா எனக்கு கிடைக்குமே, ருக்குவை பெற்றுக்கொண்டால் முழு தொழுகையும் நபிக்கு பின்னால் தொண்ட தொழுதனுடைய நன்மை கிடைக்கும் அப்படிங்கிற அந்த நபி மேல இருக்கக்கூடிய ஆர்வம், நபியுடைய தொழுகையின் மேல இருக்கக்கூடிய ஆர்வம், நபிக்கு பின்னால் இருக்க வேண்டுங்கக்கூடிய அந்த ஆர்வத்துல, அந்த ஆர்வ கோளாறுன்னு சொல்றோம் பாருங்க, நாலு சப்புக்கு அங்கிட்டே ருக்கு பண்ணிட்டாரு. அப்படியே ருக்குல நடந்த மானேக்கே முதல் அந்த சப்புல வந்து சேர்ந்துட்டார். தொழுகை முடிஞ்சிச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட அவர் சொன்னாரு, நாயகமே தாங்க ருக்குவை பிடிச்சிடணும்னு சொல்லி நான் நாலு சப்புக்கு அங்கிட்டே ருக்கு செஞ்சு வந்து சேர்ந்துட்டேன்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி திருத்துறாங்க பாருங்க. ஏன் தொழுகை மேல இருக்கக்கூடிய அன்பா, எனக்கு பின்னால் நீ உன் முழு தொழுகையை பெற்றுக்கிறனுங்கக்கூடிய ஆசையா, ஜாதகல்லாஹு ஹிர்சன், அல்லாஹ் உங்க ஆசையை மென்மேலும் அதிகப்படுத்தட்டும், ஆனா அந்த வழிமுறை தப்புப்பா, லா தவுத், இன்னொரு தடவை இப்படி செய்யாதடா, வழிமுறை தவறு, வந்துரு இங்க வந்து முன்னாலேயே வா, ருக்குல சேர்ந்துக்க. ஆனா உன்னை இதை தடுக்கல, கண்டிக்கல, துவா கொடுத்துட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருத்துறாங்க, உனக்கு ஆசையை அல்லாஹ் அதிகப்படுத்தட்டும், என் பின்னால் தொழக்கூடிய ஆசையை உனக்கு மென்மேலும் அல்லாஹ் அதிகமாக கொடுக்கட்டும்னு சொல்லி போற்றி விட்டு அதுக்கு பிறகு திருத்தவும் செய்கிறாங்க. இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்து மேல பிரியத்தினால செய்யக்கூடியதுல வரக்கூடிய தவறுகளையும் சகிக்கலாம், சகிக்கணுங்கக்கூடிய வழிமுறையை காட்டுறாங்க. இப்ப அந்த பெண்மணிட்டையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உண்மையிலேயே நேர்ச்சை செஞ்சிருந்தா உன்னை நேர்ச்சியை நிறைவேற்றுமா பாடுமான்னாங்க. அந்த அம்மா உட்காந்துச்சுங்க, தஃப தூக்குச்சு, அடிக்கிச்சு. அது முதவே நீக்ரோ பொம்பளை, கொஞ்சம் கருப்பு பொம்பளைகளுக்கெல்லாம் சத்தம் நல்லா இருக்கும், பொதுவாக கருப்பினத்துக்காரர்களுக்கெல்லாம் குரல் வளம் நல்லா இருக்கும். அந்த மாதிரி ராகம் போட்டு படிக்க ஆரம்பிச்சு. என்ன பாடல்ங்கிறது ஹதீஸில் இல்லை, அது நபியை தான் புகழ்ந்து பாடணும், வேற என்னத்தை பாட போகிறாங்க அவங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை புகழ்ந்து சத்தம் போட்டு பாடுது.
பொது மேடத்தில் நடக்குது, மஸ்ஜிதே நபவி கிட்ட நடக்குது. இது இப்போ ரசூலுல்லாஹ் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அம்மா உட்காந்து முன்னால தஃப் அடிச்சு வேற பாடிக்கிட்டு இருக்குது. அங்கிருந்து அடுத்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வந்தாங்க. அவங்க வினோதமா பார்த்தாங்க, இது என்னடா இது, ரசூலுல்லாஹ் பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த பொம்பளை தஃப் அடிச்சுக்கிட்டு வேற பாடிக்கிட்டு இருக்குதே, முறைச்சு பார்த்தாங்க. அப்புறம் அவங்களா யோசிச்சாங்க, நபியே சும்மா உட்காரும்போது நமக்கு ஏப்பா இந்த வேலை, அவரும் சேர்ந்து உட்காந்துட்டார். இந்த மா பாடுது. ரெண்டாவது ஹஜரத் உஸ்மான் வந்தாங்க. அவங்க வந்து ஆச்சரியப்பட்டாங்க. திருமதி ஷெரீஃப்ல ஹதீஸ் இருக்குது, முழுசா இருக்குது. அவங்க பார்க்குறாங்க, ரசூலுல்லாஹ் உட்காந்துருக்காரு, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேரும் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்களே என்ன வினோதமாக பார்த்துட்டு அவரும் சேர்ந்து உட்காந்துக்கிட்டாரு. ஏன்னா ரெண்டு பேருமே சும்மா இருந்தால் நமக்கே இந்த வேலைன்ட்டு. மூணாவது அலி வந்தாங்க ரலியல்லாஹு அன்ஹு. அவங்களும் இதே மாதிரி பார்த்து மூணு பேரும் உட்காந்துட்டாங்க. எப்பவுமே சுற்றி வந்தவங்க தான் சஹாபாக்கள். சுத்து சுத்து வீடு இருந்துச்சு, அங்கேயே சந்திக்கக்கூடியவங்களா இருந்தாங்க. இந்த நாலு சஹாபாக்களும் ஹலீஃபாக்கள் எப்பவும் சூழ்ந்தே இருக்கக்கூடிய ஒரு நிலை இருந்துச்சு. இவங்க நாலாவது அதற்கு உமர் வந்தாங்க. உமர் ரலியல்லாஹு தூரமாக வந்த உடனே இந்த கருப்பு பொம்பளை அந்த உமர் ஒரு ஏற எடுத்து பார்த்துச்சு. பார்த்த ஜோரில் தஃபே காணா போச்சு. தஃபை கீழே தூக்கி போட்டு அது மேலே உட்காந்துக்கிருச்சு. தஃபை மறைச்சு பாட்டு நின்று போச்சு, தஃப்பும் காணா போச்சு. அவர் வந்து நிற்கிறாரு. இவங்க மூணு பேரும் உட்காந்துருக்கிறாங்க. இந்த பொம்பளை நல்ல பொம்பளையாட்டம் சும்மா உட்காந்துருக்குது. அப்ப சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற எடுத்து பார்த்துட்டு அதுக்கு உமரை பார்த்துட்டு சிரிச்சுட்டாங்க. சிரிச்சிட்டு சொன்னாங்க, யா உமரு இன்ன ஷைத்தான லயஹாஃபுக யா உமரு. உமர், ஷைத்தான் உங்களை ரொம்பவே பயப்படுறான், உங்களை அதிகமாகவே பயப்படுறான்னு. அப்ப என்ன இது, இந்த பொம்பளை பாடினது, பாட்டு சொன்னது, கேட்டதெல்லாம் ஒரு சிறந்த செயல் அல்லன்னு தெரியுது. வண்ண சைத்தான் பயப்படுறான்னு ஏன் சொல்லணும்? சைத்தான் பயப்படுறான்னு சொன்னா இந்த கொஞ்சம் தவறு கலந்த பொருள் தான் அப்படிங்கிறத உணர்றாங்க, உணர்த்துறாங்க. அதனால சொன்னாங்க, இன்ன ஷயாத் இன்ன ஷைத்தான் அல்ல யஹாஃபுக யா உமர். உமர், உங்க ஷைத்தான் ரொம்பவே பயப்படுறான். நாங்கெல்லாம் சொன்ன பாட்டு வேணான்னு சொன்னாலும் பாட ஆரம்பிச்சு உன்னை கா பார்த்தா உன்னை தஃபையும் காணா பாட்டையும் காணா. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகிச்சாங்க. மஹப்பத்தினால ஏற்படக்கூடிய பொருள்களுக்கு விமர்சனம் செய்யக்கூடாது. அதை போட்டு அடிச்சு திருத்தி அவன் எல்லாம் கெட்டு போயிட்டான், அவன் குஃப்ருல போயிட்டான், ஷிர்குல போயிட்டான், இதை சொன்னதுனால அவன் நரகத்துக்கு போயிட்டான்னு சொன்னான்னு சொன்னா தன்னுடைய ஈமானுக்கு மோசம் இருக்குதுன்னு அர்த்தம். சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல வருது, அபூ மஹதூரான்னு ஒரு சஹாபி இருந்தார் ரலியல்லாஹு அன்ஹு. ரொம்ப நல்ல குரல் வளம் உள்ள ஒரு சஹாபி. சஹாபாக்களுடைய ஒரு ஜமாத்துடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய்கிட்டு இருக்கும்போது மக்காவுல பார்க்கறாங்க.
ஜனங்க சஹாபாக்கள் ஒரு இடத்துல பாங்கு சொல்லி ஒரு இடத்துல தொழுகை நடத்துகிறாங்க, ஏதோ தனி ஜமாத்து நடத்துகிறாங்க. அந்த நேரத்தில் அவர் பார்த்துட்டு, அந்த நேரத்தில் புதுசாக இஸ்லாம் ஆயிருக்கிறார், முழுமையாக இஸ்லாத்தில் வரல அந்த அபூ மஹதூராங்கக்கூடிய சஹாபி. இவங்க பாங்கு சொன்னதை அவர் நக்கல் அடித்தார். கொஞ்சம் நக்கலாக வரணும், அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் இப்போலாம் நம்ம சொல்கிறோமா இல்லையா? இந்த மாற்று மதத்தில் உள்ளவங்கெல்லாம் சில பேர் நம்ம பேச்சுக்களை பாங்குகளை கொஞ்சம் நக்கலாக சொல்லுவாங்க, கேலியாக கிண்டலாக. அப்போ கேலியாக கிண்டலை சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவருடைய குரல் வளத்தை பார்த்துட்டு அவரை பிடிச்சிட்டு வாங்கன்னாங்க. அபு மஹதூராவை பிடிச்சி கொண்டாந்து நிப்பாட்டினாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பாங்கு நல்லா சொல்கிறப்பா சொல்லுன்னாங்க. சொல்ல வச்சாங்க. அவங்கள கூப்பிட்டு அவர் வந்து உடனே நினைவாற்றல் அப்படி இருந்துச்சு அவங்களுக்கு, சஹாபாக்களுக்கு அந்த மாதிரி நினைவா ஒரு தடவை கேட்டால் முழு பாங்குன்னு சொல்கிறது மாதிரி இருந்துச்சு அவங்களுக்கு. அவங்கள அழைச்சி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தலையில் கையை வச்சு, முன் தலையில் நெத்திக்கு மேலே க கையை வச்சு அவருக்குன்னு ஒரு அன்போட தடவி கொடுத்து சொல்லுப்பான்னு சொல்லி கொடுத்தாங்க, பாங்க சொல்லி கொடுத்தாங்க. அவர் சொல்ல வச்சார். சகோதரர்களே, அந்த அபூ மஹதூராங்கக்கூடிய சஹாபி தான் மக்காவுடைய ஹரம் ஷெரீஃபுடைய இமாமாக ரசூ முஅஸ்ஸினாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்தாங்க. மதீனாவில் மஸ்ஜித நபவியில் ஹஜரத் பிலால் இருந்தாங்க. ரமலானுடைய மாதத்தில் பிலாலும் அப்துல்லா இப்னு உம்மே மக்தும் மஸ்ஜித் நபவியில் இருப்பாங்க. அவர் சஹருடைய பாங்கு சொல்லுவார், இவர் வந்து தொழுகையுடைய பாங்கு சொல்லுவார். மக்காவில் வந்து அபூ மஹதூராங்கக்கூடியவர் தான் முஅஸ்ஸினா மாறினார். முஅஸ்ஸினாராக இருந்தது. எங்கன்னா அந்த காலத்தில் முஅஸ்ஸினா ஆகிறது ரொம்ப பெரிய சிறப்பு. நீங்கள் அது வேற, அது தண்டனை மாதிரி இப்போ நினைப்பான். மோதினார் ஆயிட்டான்டா அடாடா பாவப்பட்ட ஆளுப்பா அப்படின்னு இப்போ நினைக்கிறான். அங்கே பெரும் பட்டமாக நினைச்ச காலம் அது. எவ்வளவு தெரியுமா? ஃபத்தஹ மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாவுக்கு கீழே இருக்கிறாங்க. லோஹருடைய நேரம் வந்துச்சு, முதல் தொழுகை தொலை வைக்க போகிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களை அழைக்கிறதுக்கு ஹஸரத் பிலாலை எழுப்பி விட்டாங்க. போய் பாங்கு சொல்லுங்கன்னாங்க. காபா மேலே ஏறி காபாவில் ஏறி நீங்கள் பாங்க சொல்லுங்கன்னாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? காபாவில் மோதினார் ஆக்கி போட்டாங்க, பரவாயில்லைன்னு யாரும் சொல்லலை. இதை பெரும் பட்டமாக கருதி புதிதாக முஸ்லீமாயிருந்த மூணு பேர் அங்கே உட்காந்து பேசினாங்களாம். வரலாற்றில் எழுதுறாங்க. அவர் சொன்னார், போயும் பாரப்பா, காபா மேலே பாங்கு சொல்ற பாக்கியம் இந்த கருப்பனுக்கு கிடைச்சிருக்குதேன்னாங்களாம். அப்போத்தான் இஸ்லாமான மூணு பேர் இன்னும் ஈமானவங்களில் பலப்படலை. ஒருத்தர் சொன்னாராம், நல்ல வேலையா போச்சு, என் வாப்பா மௌத்தா போயிட்டாரு, இந்த கன்றாவியெல்லாம் பார்க்கலன்னார். அவ்வளவு சங்கடப்பட்டு மொசினுடைய பதவி இவருக்கு கிடைச்சிருச்சே, மக்களை அழைக்கக்கூடிய பெரும் பதவியாச்சே ஒருத்தர் சொன்னாராம். இன்னொருத்தர் சொன்னாராம், அமா வஜத முஹம்மதுன் கைரஹாதல் குராபி முஅஸ்ஸினன், முஹம்மதுக்கு இந்த அண்டங்காக்காயை விட்டுட்டு வேற முஅஸ்ஸின் கிடைக்கலையான்னாராம். அவர் பேசினாராம் ரெண்டாவது நபர். மூணாவது நபர் சொன்னாராம், அப்பா நான் எதுவும் வாயை திறக்கிறது மாதிரி இல்லை, நான் ஏதாவது சொல்ல போக அங்கே ஜிப்ரீல் வந்து ரசூலுல்லாவுக்கு சொல்லி கொடுக்க, கடைசியில் நம்மளை கூப்பிட்டு விளாச, இந்து எனக்கு தேவையா, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன்ட்டாரான். மூணாவது நபர் வரலாற்றில் வருது, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அதே மாதிரி வந்து சொல்லி போட்டாங்க, இந்த மூணு பேர் இப்படி பேசுனாங்கட்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணு பேர்த்தையும் கூப்பிட்டு கண்டிச்சதாக வரலாற்றில் நான் சொல்லுது. நான் எதுக்கு சொல்ல வர்றேன், பாங்கு சொல்லக்கூடியது ஒரு பெரும் உத்தியோகமாக கருதப்பட்ட காலம், உண்மையிலே பதவி உள்ள காலம். ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, எனக்கு ஹிலாஃபத்துடைய ஆட்சி பொறுப்பு மட்டும் இல்லாமல் இருந்திருந்தா நான் முஅஸ்ஸினாவே வயசு பூரா இருந்திருப்பேன்டாங்க. அந்த அளவுக்கு உயர்ந்த இது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அபூ மஹசூராவை பிடிச்சி முஅஸ்ஸினாக மக்காவுக்கு ஆக்கி பாங்கு சொல்றதுக்காண்டி அவருடைய நெத்தி மிக்கு மேலே முன் தலையில கையை வச்சு தடவி கொடுத்து அவருக்கு துவா செய்து அனுப்புனாங்கன்னு இருக்கு வரலாற்றில் எழுதுறாங்க சகோதரர்களே. அந்த மனுஷன் வயசெல்லாம் பாங்கு சொன்னார், ஆனா ஒரு வேலை செஞ்சாருங்க. அந்த தலைக்கு முன்னால் இருக்கக்கூடிய முன் முடி இருக்குமே நெத்திக்கு மேலே, அந்த முடியை அவர் ஹயாத்து பூராவுமே வெட்டவே இல்லையா. அவர் சொன்னாரா, ரசூலுல்லா கை வச்ச முடியுது, இதை நான் என் வயசுல வெட்ட மாட்டேன். இதுதான் மஹப்பத்து. இது எந்த சட்டத்தில் போய் அளப்பீங்க? இதுக்கு என்ன வரமுறை போடுவீங்க? வயசு பூரா முடி வச்சிருந்திருக்கிறார். லா யஜுஸு நாசியத்தஹு, அபூதாவுத் ஷரீஃப்ல பல ஹதீஸுடைய கிரந்தங்கள்ல இருக்குது. அந்த நெத்திக்கு மேல இருக்கக்கூடிய முடியை அவர் வயசு பூரா வச்சிருந்தார், வெட்டாமல் களையாமல் வச்சிருந்தார். காரணம் என்ன? என்னங்க காரணம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை கை வச்சது, இது மஹப்பத்துக்கு பேருக்கு. இதுதான். இதுக்கு எந்த சஹாபியும் அப்ஜெக்ஷன் பண்ணல. இப்ப எடுத்ததுக்கெல்லாம் அப்ஜெக்ஷன் பண்றான். அவனுக்கு ஒன்றும் விளங்கலைன்னா நம்மளை போட்டு முஷ்ரிக்குங்கிறான், நம்மளை போட்டு காஃபிருங்கிறான். என்னமோ மொத்த ஜன்னத்துக்கு இவன் குத்தகை எடுத்து வச்சிருக்கிறது மாதிரியும், நம்ம அவன் போயிட்டு மிச்சம் சொச்சம் இருந்தான் பிளாட்பாத்தில் படுக்க இடம் கொடுத்த மாதிரி நமக்கு ஜன்னத்தில் இடம் கொடுக்குற மாதிரி யோசிக்கிறானுங்க. அத்தனையும் அவனுக்கு தான் சொந்தங்கிறார். இப்போ பேச ஆரம்பிக்கிறான். ஆனால் அவனுக்கு பண்ணுற வேலை, அவனுடைய தொழுகை, அவனுடைய நோன்பு, அவனுடைய பெற்றோர்களை படுத்துகிற விதம், இதெல்லாம் பார்த்தா அல்லாஹ் தான் காப்பாற்றணும். இன்னைக்கு எப்படி நிலைமை சகோதரர்களே? அங்கே மஹப்பத்துடைய காரணத்தினால் இந்த தவறுகள் நடக்குது, அல்லது அவர் வந்து ஒரு செயலை செய்கிறாரு, அதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. ரசூலுல்லா கையை வச்சதுனால முடியை வளர்க்கணுங்கிற சட்டம் ஒன்றும் இல்லை. அப்படி இருந்தாலும் மஹப்பத்துடைய அடைப்படை அடிப்படையில் அவர் வளர்த்துக்கிட்டு வர்றாருன்னு சொன்னா, அது ஒரு காலத்திலையும் வெட்டாம வளர்க்கிறாரு. அப்படிங்கும்போது அருமை சகோதரர்களே, அங்கே மஹப்பத்துங்கிறது தான் சஹாபாக்கள் பார்த்தாங்க. அருமை சஹாபாக்கள் பார்த்தாங்க. அபூபக்கர் யாத்திரா செய்யல அங்கே அப்ஜெக்ஷன் பண்ணல, உமர் கண்டிக்கல, உஸ்மான் கண்டிக்கல, அலி கண்டிக்கல, வயசு பூரா வச்சிருந்தார் சர்வலே. இது மஹப்பத்துடைய வெளிப்பாடு. மஹப்பத்து இருக்குமே ஆனால் அதுக்கு யாரும் தங்குதடை சொல்ல முடியாது. சின்னஞ்சிரி உனக்கு பார்க்கறதுக்கு நல்லதா தெரியாட்டியும் கூட மஹப்பத்துடைய அடிப்படையில் செய்யறானா, சேட்டையா செய்யலையா, அது அங்கீகரிக்கணும், சகிக்கணுங்கக்கூடிய பாடத்தை தான் சஹாபாக்குடைய வரலாறுல இருந்து நம்ம படிக்கிறோம். ஒரு பெண்மணி இருந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய காலத்துல, பேர் லைலாண்டு கூட வருது சில ரிவாயத்துக்கள்ல. அந்த பெண்மணி குளிப்பு கடமையாச்சு. அதாவது முதல் முதலையா பெரிய மனுஷி ஆகுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல கூட இருக்கிறாங்க. அப்ப பெரிய மனுஷி ஆன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணிக்கு ஒரு உபதேசம் பண்ணாங்க. அம்மா, நீ குளிக்கும் போது என்ன அந்த அசுத்தம் வந்த காலம், தண்ணியில கொஞ்சம் உப்பு போட்டு குளிண்டாங்க. உப்பு கலந்து குளிச்சுக்கங்க, அது வந்து ஒரு கிருமி நாசினி, உங்களுடைய கிருமிகள் இருந்தாலும் அந்த அடிப்படையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உப்பு போட்டு குளிங்கன்னு சொன்னாங்க. ஒரு தடவை தான் சொன்னாங்க. அது மாதவிடாய் வந்த காலத்தில் அசுத்தத்தை போக்குறதுக்கு சுத்தமாகிறதுக்கு சொல்லப்பட்ட ஒரு அறிவுரை. அருமை சோதரர்களே, அதே மாதிரி அதே பெண்மணிக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு யுத்தத்தில் கலந்து திரும்பும் பொழுது சொந்தமாக இருந்திருக்கும், பழக்கமானவங்களா இருந்திருப்பாங்க. ஒரு மாலை ஒன்று, தங்க மாலை ஒன்று, கழுத்துக்கு போடுற மாலை ஒன்று, செயின் ஒன்று சன்மானமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தாங்க. ரெண்டு காரியம் செஞ்சாங்க. உப்பு போட்டு குளிக்க சொன்னாங்க ஒன்று, இன்னொன்று மாலை அவங்களுக்கு சன்மானமாக கொடுத்தாங்க. அருமை சகோதரர்களே, அந்த அம்மா எப்படி மஹபத், இதுதான் இதுக்கு பேர் தான் மஹபத். அந்த அம்மா எப்போ குளிச்சாலும் உப்பு போடுமா. எங்க நபி சொல்லிட்டாங்க, சொன்னது எங்கேயோ அந்த நேரத்தில் குளிக்கிற குளிப்புக்கு, அசுத்தத்தை போக்குற குளிப்புக்கு. அந்த அம்மா எடுத்துக்கிருச்சு. எதனால? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்து மேல இருந்த மஹபத்தினால. அந்த அம்மா என்ன செஞ்சான், கடைசியா மவுத்தாகிற நேரத்தில் சொந்த பந்தத்தை எல்லாம் கூப்பிட்டு என் ஜனாசாவை குளிப்பாட்டும் போது அந்த தண்ணியில உப்பு போடணும்னு சொன்னாங்க. இவங்க தாங்க சஹாபிய பெண்மணி, இதுக்கு பேர் தாங்க மஹபத்து. அதையும் சொல்லிட்டு இந்த எங்க நபி இந்த மாலை எனக்கு சன்மானமா கொடுத்தது, கபூர்ல இதோட தான் என்னை அடக்கணும்னாங்க. இந்த மஹபத்துக்கு எல்லை கோடு கிடையாது. தங்க நகை ஓட்டுக்கிட்டு அடக்கிறதான்னு இப்ப கேட்டு போடுவான். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய காலத்தில் நடந்த அந்த மஹப்பத்துடைய வெளிப்பாடு இப்படி ஆச்சு சகோதரர்களே. இந்த முறையில தான் சஹாபாக்களுடைய அணுகுமுறை இருந்துச்சு. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அணுகுமுறையும் இருந்துச்சு. அவர்கள் ஒவ்வொரு காலத்திலும் நபியை புகழக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்களாக பார்த்தோம். ஹதீஸ்ல வருது, மதீனாவுல ஒரு தடவை பஞ்சம் வந்துச்சு. பஞ்சம் வந்துச்சு, மழை பெய்யலை, ரொம்ப காலமா மழை இல்லாம போச்சு. பலமான ஹதீஸ்கள்ல எல்லா ரிவாயத்துக்கள்லையும் அதிகபட்சம் வருது இது. இப்போ ஒரு கேள்வி கூட வரும், நபி இருந்துக்கிட்டே பஞ்சம் எப்படி வரலாம்? இப்போ கூட கேட்டால் கேட்பானுங்க, சொல்ல முடியாது. என்ன, வமாக்கான் அல்லாஹு லியுஅஸிபஹும் வ அன்த ஃபீஹிம் வமாக்கான் அல்லாஹு முஅஸிபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். இந்த ஆயத்தை கூட எடுத்து விட்டாலும் விடுவானுங்க இனிமேல். அவங்களுக்கு எங்கேருந்தோ கொடுக்கப்படுது இந்த மாதிரி ரெஃபரன்ஸுகள்லாம். இப்போ அவங்க நபியுடைய காலத்தில் எப்படி பஞ்சம் வரலான்னு கேட்பாங்க. ஹசரத் எனக்கு முன்னால் அவங்க ஹைதர் அலி ஹசரத் பேசும்போது கூட சொன்னாங்க, ஹசரத் அபூபக்கர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்திலையும் பஞ்சம் வந்துச்சுன்னு. அதெல்லாம் அல்லாஹ் யாரையுமே சோதிச்சு பார்ப்பான். அல்லாஹ்வுடைய வல்லமை தனி. நபியாக இருந்தாலும் விடமாட்டான், வலியாக இருந்தாலும் விடமாட்டான். அங்கே நபியுடைய காலத்தில் ஒரு சோதனையை உண்டு பண்ணுறதுக்கு கூட ஒரு தாத்பரியம், ஒரு தத்துவம் என்னன்னா நபியுடைய அந்தஸ்தை உயர்த்தி காட்டுறதான். இங்கே நபி மூலமாக இந்த பஞ்சத்தை தீர்க்கக்கூடிய வழிமுறை எப்படி வருதுங்கிறதை என் சமுதாயம் பார்க்கட்டும், பின்னால் வரக்கூடிய மக்கள் தெரிஞ்சுக்கிறட்டுங்கக்கூடிய அந்த தாத்பரியத்தில் தான் அல்லாஹ் அதையும் கூட ஏற்படுத்தியிருப்பான் சகோதரா. இல்லாட்டினா நபி இருக்கும்போது பஞ்சம் எதுக்கு வரணும்? அப்போது மழை பெய்யலை, ரொம்ப காலமாக மழை பெய்யலை. மழை பெய்யலைன்ற உடனே சஹாபாக்கள்ல பலரும் வந்து, நீளமான சம்பவம், பல பேர் வந்து சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முன்னால் நின்று, நாயகமே எங்களுடைய கால்நடைகள்லாம் செத்து போகுது, கால்நடைகள் செத்து போகுது, குடிக்க தண்ணீர் இல்லை, வயல் வம்பெல்லாம் அழிஞ்சு போச்சு, தோப்பு துறவு அழிஞ்சு போச்சு, ரொம்ப பூமியெல்லாம் வெடிச்சு போச்சு, எங்களுக்கு மழையுடைய நிலை இல்லை நாயகமே, தாங்க எங்களுக்காக வேண்டி இந்த அவர் கவியில படிக்கிறார். ஒரு ஒரு கிராமவாசி வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முன்னால ஒரு கவியாவே பாடுறார். அந்த கவியுடைய நீளமான கவி பாடுறாரு. கடைசி ஒரு நாலு அடிய அவர் சொல்லக்கூடிய போங்க உங்களுக்கு முன்னால காட்டுறதுக்காக வேண்டி மௌலுதுல அதே போன்று கவிகள் வருது. அதனால அது கூடும்டா இதுவும் கூடும். அங்கே ரசூலுல்லாஹ் அனுமதிக்கிறாங்கடா இங்கேயும் அனுமதிக்கிறாங்க. அங்கே ஆகும் நபி கேட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா இங்கேயும் நாம் பாடுவோமே, ஆனால் அதில் குறை காண முடியாது அப்படிங்கிற ஒரு ஆதாரம் கிடைக்கிற காரணத்தினால அந்த நாலடியை மட்டும் பாடுறேன். வலா ஷையும் மிம்மா யகுலுன் நாசு இந்தனா சிவல் ஹல்லலில் ஆமி வல் இல்ஹஸில் ஃபஷ்லி வலைஸ லனா இல்லா இலைக ஃபிராருனா வஐன ஃபிராருன் நாசி இல்லா இலர் ருசுலி. அழகா ஒரு நாலு கவியை பாடுறார். அந்த சுருக்கம் என்னன்னு சொன்னா, நாயகமே புல்லு பூண்டு கூட இல்லை, எல்லாம் அழிஞ்சு போச்சு, மழை இல்லாம இதாயிருச்சுது, எங்கள்கிட்ட பாதுகாப்பு தேடி போறதுக்கு உங்களை தவிர எங்களுக்கு நாதி இல்லை. அல்லாஹு அக்பர். இப்ப மௌலுதுல இருக்குது அது. இவனு ஒண்ணு பாரு, அல்லா இடத்துல போக வேண்டியது மௌலுதுல வந்து ரசூலுல்லாட்ட போக சொல்லியிருக்கிறாருங்கிறான். ஏன்னா இங்க ரசூலுல்லா முன்னால கவி பாடுறாரு அவர். அவர் சொல்றாரு, வலைசலனா இல்லா இலைக ஃபிராருனா வஐன ஃபிராருன்னாசி இல்லா இலர் ருசுலி. எங்களுக்கு பாதுகாப்பு தேடி தஞ்சம் புகுறதுக்கு, நாங்க பலனை பெறுறதுக்கு உங்களை தவிர எங்களுக்கு வேற நாதி இல்லை நாயகமே அப்படின்னு பாடுனா அப்ப என்ன அர்த்தம்? அல்லாஹ்வை மறந்துட்டாங்கன்னு அர்த்தமா? அல்லாஹ் விட்டுட்டாங்கன்னு அர்த்தமா? இப்படி அல்லாஹ்வை விட்டுட்டாங்க, அல்லாஹ்வை மறந்துட்டாங்க கூடிய அந்த தகவல் இங்கே இருக்குமே. ஆனா ரசூலுல்லாஹ் பார்த்துக்கிட்டு சும்மா இருந்திருப்பாங்களா? தடுத்திருப்பாங்களா இல்லையா? இந்தப்பா இந்த மாதிரி பாடாதன்னு சொல்லியிருக்கணும். ஏன்னா மேலே சொல்லிச்சு அந்த பெண்மணிகளுக்கு சொல்லும் பொழுது இந்த மறைவான விஷயத்தை அறியக்கூடிய ஞானம் அல்லாஹ்வுக்கு தான் இருக்குது, அதை சொல்லாத என் விஷயத்துலன்னு சொன்ன நபி இங்கே எதுவுமே சொல்லலை. சொல்லாம இந்த பாடுன உடனே ஹதீஸ்ல வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே அவசரமா எந்திரிச்சாங்க, மெம்பர்ல ஏறினாங்க, ரெண்டு கையையும் தூக்குனாங்க. கையை தூக்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தாங்க. அந்த துஆவுல அல்லாஹ் இடத்துல இதைத்தான் கேட்டாங்க, அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு அல்லாஹுவே மழையை கொடுன்னு ஒரு நீள துஆ செய்தாங்க. சகோதரர்களே, ஹதீஸ்ல வருது, ரசூலுல்லாஹ் துஆவை முடிச்சு கையை த முகத்துல தேய்க்கிறதுக்கு இப்படி தூக்குறாங்க, தடவுறதுக்கு.
வரைக்கும் தான் தூக்கி இருந்தாங்க. மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுச்சு. மழை எப்படி கொட்டுச்சுன்னு சொன்னா, கொட்ட ஆரம்பிச்ச மழை மலேசியாவில் இப்போ கொட்டினது மாதிரி கொட்டுச்சு. இப்போ மலேசியாவில் கொட்டி எல்லாத்தையும் போச்சு நாசம் பண்ணிச்சு பாருங்க. எட்டு நாள் மழை பெஞ்சான் தொடர்ந்து. எட்டு நாள் மதீனாவில் மழை பிடிச்சி அடிச்சிச்சு. முத வந்து மழை இல்லையேன்னு கதறிட்டு ஓடிட்டு வந்த வந்த மக்க, ரசூலுல்லாஹ் நாங்கெல்லாம் முங்கிட்டோம், வீடெல்லாம் முங்கி போச்சு, வயல்வெளியெல்லாம் போச்சு, எல்லாமே முங்கி தண்ணீர் பயமாக இருக்குது, மழையை நிப்பாட்டுறதுக்கு துவா செய்யுங்க. கரெக்டாக எட்டு நாள் ஆச்சு. இந்த எட்டாவது நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹும்ம லா அலைனா ஹவாலைனா அப்படின்னு சொல்லி, அல்லாஹ் இந்த மழையை எங்களுக்கு இதோட நிறுத்திக்க, இது பெய்ய வேண்டிய மலங்காட்டு பக்கம் பெய்ய வச்சிரு, அந்த எங்க தேவை இருக்கோ தேவையான இடங்கள்ல இதை திருப்பி விட்டுரு, இங்க மதீனாவுக்கு இது போதும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்ன உடனே ஹதீஸ்ல வருது, எப்படி தலையில கிரீடம் மாட்டும் போது தனியா தெரியுமோ அந்த மாதிரி மேகம் மதீனாவை சுத்தி விலகி மதீனாவுக்கு கிரீடம் போட்டது மாதிரி வானம் திறந்துருச்சு. அங்க மற்ற இடங்கள்ல மேகம் சூழ்ந்துருந்துச்சு, சுத்துக்கு சுத்து கருப்பு அடிச்சிருந்துச்சு மேகத்தினால. மதீனா மட்டும் வெட்ட வெளிச்சமானது மாதிரி கிரீடம் போட்டது மாதிரி இருந்துச்சு. மழை விலகிருச்சு, வெளிச்சம் வந்துருச்சு, வெயில் அடிச்சிருச்சு. இதை சஹாபாக்கள் எடுத்து சொல்றாங்க. சோதனையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய துவாவுக்கு உண்டான பவர் பாருங்க. சஹாபாக்கள் கேட்டு, உங்கள்கிட்ட தான் நாங்க தஞ்சம் புகணும், உங்களை விட்டுட்டு நாங்க எங்க போக போறோம் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? நீங்க எனக்கு அல்லா இடத்துல வாங்கி கொடுப்பீங்கன்னு அர்த்தம். நபி கையிலிருந்து எடுத்து கொடுறாங்கன்னு அர்த்தமா? அல்லா இடத்துல கேட்பாங்க, அவங்களுடைய துவா அல்லா இடத்துல அங்கீகரிக்கப்படும், அதன் மூலமா நமக்கு வள வருஷிக்கும். இதை விளங்கித்தான் இந்த கவியை பாடுறாரு அவர். வலைச ஃபிராருன்னாசி அழகாக சொல்றாருன்னு சொன்னா அதுக்கு அர்த்தமே இதுதான் சகோதரர்களே. இதே மாதிரி ஆன உடனேயே இது படிச்சு முடிஞ்சிச்சு. இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முன்னால் இந்த துவாக்கள் முடிஞ்சு மலைகள் ஒதுக்கப்பட்டதுக்கு பிறகு அருமை சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தையை சொல்றாங்க. இங்கே தான் கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கணுங்க. சொல்றாங்களே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு புகழ பாடுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுக்கு அனுமதி கொடுத்தாங்களா, சஹாபாக்க பாடிக்கிட்டு இருந்தாங்களா அப்படிங்கக்கூடியதெல்லாம் பேசுறாங்களே. நான் அவங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு தகவல் தெரியறதுக்காக சொல்றேன். இந்த மழை பேஞ்சு மழை நிப்பாட்டி இந்த பெய்யவும் வச்சாங்க, நிப்பாட்டவும் செய்தாங்க. சஹாபாக்கள் பார்த்த உடனே அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சொன்னாங்க, எல்லாரையும் பார்த்து சொன்னாங்க, உங்களில் யாராவது இருந்தா எங்க பெரிய வாப்பா அபூ தாலிபு என்னை பத்தி புகழ்ந்து ஒரு கவி பாடுனாங்க, அந்த கவி யாருக்காவது நினைவு இருந்தா பாடுங்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூ தாலிப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சிறு பிள்ளையில எடுத்து வளர்த்தவங்க, அப்துல் முத்தலிப் பாட்டனார்ட்ட வளர்த்தாங்க, அதுக்கு பிறகு அபூ தாலிப்ட்ட வளர்ந்தாங்க. அந்த காலத்திலேயே நபியாக அனுப்பப்படுவதற்கு முன்னாலேயோ அல்லது நபி அனுப்பப்பட்ட புதுசுலேயோ, இத்தனைக்கு அபூ தாலிப் ஈமான் கொள்ளலங்கக்கூடிய ரிவாயத்துக்கள் வருது. அப்படி இருந்தும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அந்த நிலையில அபூ தாலிப் ஒரு கவி பாடியிருக்கிறார் புகழ்ந்து. அந்த புகழுரையை நீங்கள் யாராவது நினைவிருந்தா பாடுங்கன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அபூ தாலிபுடைய மகன் ஹசரத் அலி அலி ரலியல்லாஹு அன்ஹு எந்திரிச்சு வர்றாங்க. அவங்க வந்து சொன்னாங்க, நாயகமே, எங்க வாப்பா சொன்ன கவியை நீங்க பாட சொல்றீங்க, அநேகமா இந்த கவியை தான் நீங்க நான் சொல்றேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அபூ தாலிபு பாடின ஒரு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை புகழ்ந்து பாடிய அந்த பாடலை அங்கே பாடி காட்டுறாரு. வ அபியது யுஸ்தஸ்கல் கமாமு பிவஜிஹி சிமாலுல் யதாமா இஸ்மத்துல் லில் அராமிலி யலூது பிஹில் ஹுல்லாகு மின் ஆலி ஹாஷிமின் ஃபஹும் ஃபீ நிஅமத்தின் இன்தஹு வ ஃபவாதிலி. ஒரு நீளமான கவி அபூ தாலிப் ரசூலுல்லாவை பத்தி அவங்க சிறுபிராயத்திலேயோ அல்லது நுபுவத்து கிடைச்ச புதுசுலையோ அவங்க பாடிய பாடல் என்ன? என்ன பாடல்னா அர்த்தம் என்ன? செக்க சிவந்துக்க மேனிக்கு சொந்தக்கார நபி இவர், செக்க செவேர்ன்னு இருந்த உடம்புக்கு சொந்தக்காரர், இவருடைய பொருட்டால் மழையும் வேண்டப்படும். நல்ல பெரிய கவி பாருங்க. ரசூலுல்லாவுடைய பொருட்டால், இந்த நபியுடைய பொருட்டால் எங்களுக்கு கொடுங்கன்னு நம்ம கேட்கிறோமே, அந்த வசீலாவை சொல்லி கேட்கிறார். யுஸ்தஸ்கல் கமாமு பிவஜிஹி, இவருடைய பொருட்டால் மழையும் தேடப்படும், மழையும் வருஷிக்கப்படும். சிமாலுல் யத்தாமா, அனாதைகளுடைய பாசறை உதவிக்கரம் செய்வ உதவுபவர்கள். இஸ்மத்துல் ஆராமிலி, விதவைகளுக்கும் உதவி செய்யக்கூடிய நபி அவர்கள். இவர்களை கொண்டு எங்களுடைய கிளையார்கள் எல்லாம் பாதுகாப்பு தேடுவார்கள். இவர்கள் இருக்கும் பொழுது எங்களுடைய கூட்டமே நியமத்திலையும் ரஹமத்திலையும் இருக்குது என்று அபூ தாலிபு பாடின பாட்டை ரசூலுல்லா பாட வச்சு கேட்கிறாங்க, பாட வச்சு கேட்கிறாங்க. அவர் இறந்துட்டாரு. எத்தனை வருஷம், முப்பதோ இருபது வருஷமோ எத்தனை வருஷத்துக்கு முன்னால் இறந்து போயிட்டார். மதீனாவுல மலையை பெய்ய வச்சு மலையை நிப்பாட்ட வச்சு ஒரு நல்ல அருளுடைய நிலைமையை உருவாக்குனதுக்கு அபூ தாலிப் அந்த நேரத்தில் மலையை ரசூலுல்லாவுடைய மூலமாக பொருட்டால் கேட்க முடியும்னு பாடின பாட்டை பாட வச்சு ரசூலுல்லா ரசிக்கிறாங்க, ரசிச்சு கேட்கிறாங்க. இல்லாட்டி எதுக்கு பாட சொல்லணும்? அழகாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பாட வச்சு கேட்கிறாங்கன்னா அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை புகழக்கூடிய பழக்கம் ஆரம்பத்திலிருந்தே இருக்குது, ஒவ்வொரு காலத்திலையும் இருக்குது, ஒவ்வொரு கணத்திலையும் புகழ்ந்திருக்கிறாங்க. பல நிகழ்வுகள் இருக்கு சகோதரர்களே. வரலாறு தெரியாமையோ அல்லது தெரிஞ்சும் கூட தன்னுடைய முட்டாள்தனத்தை மூடி மறைச்சு மக்களுக்கு முன்னால் ஒரு வழிகேட்டை காட்டணுங்கிற முறையில தான் மௌலுதுல இதெல்லாம் இதெல்லாம் மாதிரி ரசூலுல்லாவை போடக்கூடாது, இப்படி கோரஸா பாடக்கூடாது, எல்லாரும் முன்னாலையும் பாடுவது இது பிதுஅத்து. என்ன